நம்ம விஜய் காவேரிக்காக அவரை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பார்த்தீங்கன்னா மகாநதி 500 எபிசோடை ரீச் பண்ணிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிக்காத மாதிரிலாம் சில சீன்கள் போயிட்டுருக்கே தவிர இதுக்கு முன்னாடி ரொம்பவே நல்லா இருந்தது. இனி வரப்போகிற எபிசோடெலாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோடு எப்போதும் போல் மகாநதிக்கு சப்போர்ட்டை கொடுத்து ஆதரிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 500வது எபிசோடு. ஆனால் அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை தாங்க. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. 500வது எபிசோடாச்சும் பிரவீன் சார் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு சில சந்தோஷமான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கலாம் சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நடந்ததில் பார்த்தீங்கன்னா காவேரியோட மனசு கஷ்டப்படுற மாதிரி தாங்க எப்போதும் போல் நடந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து பல முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இதில் முக்கியமானது என்ன இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி அவர் வந்து அவரோட சொத்தில் சம பங்கு வந்து நம்ம காவேரி பேரில் வந்து எழுதி வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இது ரொம்பவே நல்ல முடிவு தாங்க. சொத்து முக்கியம் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து அவர் மனசில் இருக்கிறத காதலை தான் நம்ம காவேரி கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்காக வந்து நம்ம விஜய் எடுத்த முடிவு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட சொத்துலேயும் சரி இங்கே ஆஃபீஸ்லேயும் சரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காவேரிக்கு உரிமை இருக்குது. அந்த மாதிரி தான் டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ணி வக்கீலை வர சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தாத்தாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் ரொம்பவே பெருமையாக நினைக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராகினியுமே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கல, செம்ம காண்டில் இருக்காங்க. இந்த விஜய் இந்த காவேரியை விட்டு தொலைய மாட்டான் போல, வெண்ணிலா தான் வந்துட்டால, அப்புறமும் எதுக்காக காவேரியை வந்து தலையில் தூக்கி வச்சு இப்படி ஆடுறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினியோட வயிறு பார்த்தீங்கன்னா அப்படி தான் பற்றிக்கிட்டு எரியுது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கேட்கும்போது செம்ம கடுப்பாகுது. இந்த காவேரிக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மச்சம் இருக்குது. எப்படி அவள் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து எப்படினாலும் மீண்டு வந்துடுறா, நம்ம நினைக்கிறது ஒன்று ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே டென்ஷன் ஆகிட்டு தான் இந்த ராகினி நிற்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, இதை வந்து அப்படியே விடக்கூடாது, நம்ம வந்து வேறு மாதிரி இதை க்ரியேட் பண்ணிக்கலாம், இந்த காவேரியை கொஞ்சம் கூட நம்ம சந்தோஷமாக விடக்கூடாது, அவள் வரட்டும், நம்ம வந்து இதை வந்து வேறு மாதிரி சொல்லிடலாம்னு சொல்லிட்டு வந்து அவங்களோட பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி வராங்க. இங்கே வந்து அட்வொகேட்டை வந்துட்டு போகிறத பார்த்துட்டு காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக வந்திருப்பார், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. இப்போ வந்து காவேரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகினி கண்ணில் வந்து மாட்டிடுறாங்க. உடனே ராகினி இருந்துக்கிட்டு காவேரி கிட்டே பேசுகிறாங்க. என்ன காவேரி, எதுக்காக வந்து அட்வொகேட் வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியலையா? எல்லாம் நல்ல விஷயம்தான், நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பக்கூடிய நேரம் வந்தாச்சு, அதுக்கான ஏற்பாடு தான் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி இருந்துக்கிட்டு காவேரி கிட்டே வந்து சொல்கிறாங்க.
ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு ராகினியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏய் உனக்கு வேறு வேலையே இல்லையா, எதனால வந்து சொல்லிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ராகினி பேசுகிறது எதையுமே வந்து காவேரி வந்து பெருசாக எடுத்துக்காமல் அவங்கள பிடிச்சி திட்டுறாங்க. ஆனாலுமே இந்த காவேரி வந்து இந்த ராகினி வந்து பார்த்தீங்கன்னா காவேரியை விட்றாப்புல இல்லை. அந்த ராகினிக்கு நல்லாவே தெரியும் விஜய் வந்து அட்வொகேட் கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை அப்படியே உல்ட்டாவாக தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி காவேரியை ரொம்பவே வந்து கன்ஃபியூசன் பண்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரி உனக்கும் வந்து விஜய்க்கும் டைவர்ஸ் ஆக போகுது, டிவோர்ஸ் ஆக போகுது, அதை தான் வந்து விஜய் வந்து பேசிகிட்டு இருந்தார், நான் கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. இந்த சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு வந்து பங்கு கொடுக்க போகிறாராம், பரவாயில்ல வெண்ணிலா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒன்று காவேரி ஏதோ கான்ட்ராக்டாமே கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருந்தாங்க, அதுதான் என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே அப்படியே நம்ம காவேரியோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, ஒரு மாதிரி ரொம்பவே சேட் ஆயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஃபேஸ் அவங்கக்கிட்ட இல்லாமல் போயிடுது. இதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே ராகினிக்கு பார்த்தீங்கன்னா டவுட் வந்துடுது. என்னாச்சு, இதுக்கு முன்னெல்லாம் வந்து நல்லா தானே இருந்த, இந்த கான்ட்ராக்டுன்னு சொன்ன உடனே அவன் மூஞ்சியே மொத்தமாக மாறிடுச்சே, அப்போ வந்து இதில் ஏதோ இருக்குது, இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ராகினிக்கு நல்லாவே வந்து காவேரி மேலே டவுட் வந்துருச்சு. என்ன காவேரி, என்ன கான்ட்ராக்டுன்னு சொன்னோடனே எதுக்கு நீ வந்து இப்படி இருக்க, எதுனாலும் ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு போல் உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே சமாளிக்கிறாங்க. என்ன என்ன நீ வாரில் எதுனாலும் வந்து சொல்லிகிட்டு இருக்காத, எனக்கு தெரியும், நீ கிளம்பு ஃபஸ்ட்டு, நீ எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் எனக்கு, தேவையில்லாமல் வந்து என்கிட்ட இந்த மாதிரி நீ பேசிகிட்டு இருந்தேன்னா நான் இந்த மாதிரி வாயால் இதுக்கப்புறம் பேச மாட்டேன், என் கை தான் உங்ககிட்ட பேசும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பிடிச்சி நல்லாவே வந்து ராகினியை வந்து திட்டி விட்றாங்க. என்னதான் வந்து இப்படி வெளியே வந்து கோவத்தை காட்டிக்கிட்டாலும் உள்ளக்க பார்த்தீங்கன்னா இதை பற்றியே இந்த கான்ட்ராக்ட் இதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வேளை வந்து விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா வரவும் அவரோட மைண்டு சேஞ்ச் ஆகிடுச்சோ, நம்ம வேணான்னு நினச்சிட்டாரோ, ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது, விஜய் ரொம்பவே மாறிட்டாரு, வெண்ணிலா தான் அவருக்கு முக்கியம் போல், இதுக்கப்புறம் நமக்கு தான் இதெல்லாம் புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து ரொம்பவே வந்து தப்பாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னே இருக்கிற காவேரிக்கும் இப்போ இருக்கிற காவேரிக்கும் டோட்டலி வந்து சேஞ்சு தாங்க. ஏன்னா விஜய் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, விஜய் வந்து மாறவே மாட்டார், விஜய் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்குள்ளே பயம் இருந்தாலும் ரொம்பவே வந்து நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் அது இப்போ வந்து சுத்தமாக இல்லைங்க. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஜயை வந்து விஜய் மேலே இருக்கிற நம்பிக்கையெல்லாம் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ அவங்களுக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சு, விஜய் வந்து தன்னை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ராகினி சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நினச்சி நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்போ பார்ட்டி தாங்க. இங்கே தாத்தா ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ் பண்ண அவங்களுக்கு கம்பெனி கொடுத்து இங்கே விஜய் வராரு. விஜய் வந்தது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குமரனையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா பேசிக்கிட்டு ஜாலியாக வந்து நல்லா வந்து குடிச்சு என்ஜாய் பண்ணுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா 500வது எபிசோடில் வந்து டேரக்டர் வச்சு நம்மளுக்கு ட்விஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா குடித்தாலே பார்த்தீங்கன்னா மனசில் உள்ள கவலை கஷ்டம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே கொட்டுவாங்க. அதுதான் வந்து பசங்களோட ஒரு ஒரு எப்போதும் அதானே உண்மை, எப்போவுமே நடக்கிறதானே அது. அந்த மாதிரி தான் இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பக்கம் வந்து நம்ம விஜய் வந்து பேசுகிறாரு. என்ன பொண்ணுங்கனாலே இப்படி தான், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டீங்களா? குமரன் மாதிரி ஒரு பையன்லாம் கிடைக்கும் உங்கள் அக்கா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து குமரனை ரொம்பவே பெருமையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து விஜய்க்கு வந்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே அதே மாதிரி குமரனுமே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. நீ தான் காவேரி விஜய் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா குடி போதையில் வந்து என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு அளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சரி இங்கே இருக்கிறது கரெக்டு கிடையாது, இவங்க வந்து ஜாலியாக இருக்கட்டும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுமே பார்த்தீங்கன்னா விஜய் வராதனால நம்ம காவேரியே வந்து சரி இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போது நம்ம குமரன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து விஜய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி தேட ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியே வெண்ணிலா ரூமில் வந்து இருக்காங்க. ரூம்குள்ளே போகாமல் வெளியவே நின்று பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பார்த்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இப்போதாங்க விஜய் வந்து காவேரி மனசை சுக்குநூறாக உடச்சிடுறாரு. சரி மற்ற டைமில் தான் வந்து காவேரி கிட்ட எதையுமே வந்து சொல்லலை, காவேரி தான் வந்து தான் மனசில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம்லையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து குடித்த டைமில் தான் வந்து தான் மனசில் இருக்கிறதெல்லாம் அழகாக வந்து வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இந்த டைமில் கூட நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை பற்றி யோசிக்காமல் வெண்ணிலாவை பற்றி தாங்க வந்து யோசிக்கிறாங்க. வெண்ணிலாவை பற்றி தான் வந்து காவேரி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. பாவம் எப்படி இருந்த பொண்ணு, அப்படி இருந்தால் அவ்வளோ சந்தோஷமாக ராணி மாதிரி இருந்தா, ஆனால் இப்போ வந்து இப்படி கஷ்டப்படுறா, இதை பார்க்கவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னால் வந்து இதெல்லாம் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை பற்றியே வந்து பேசி ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழக்கூட ஆரம்பிச்சிடறாரு விஜய். இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு என்ன, இவர் வந்து இப்படி வெண்ணிலாவை பற்றி ஃபீல் பண்ணுறது கூட வேறு விஷயம், ஆனால் இந்த டைமில் கூட தன்னை பற்றி வந்து யோசிக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன் தான் இந்த விஜய் வந்து இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. நம்மளும் வந்து ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணுறோம், இப்போ சொல்லுவாரோ அப்போ சொல்லுவாரோ தான் மனசில் இருக்கிற காதலை வந்து காவேரி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறோம். ஆனால் அதை மட்டும் பண்ண மாட்டாரு. அதை தவிர்த்து எல்லாமே இந்த மாதிரி வந்து பண்ணுறாரு. இது இப்படிலாம் பண்ணுறனால வந்து எப்போதும் போல் காவேரி விஜயை இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா தப்பாக தான் வந்து புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம விஜயுமே பண்ணியிருக்காங்க. சுயநினைவில் கூட இல்லை இவர். இப்படிப்பட்ட நிலமையில கூட வந்து இவரோட மைண்டு மனசு ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை தான் நினைக்கிறாரு. அப்போது வந்து இவருக்கு வந்து நம்ம கொஞ்சம் கூட முக்கியம் கிடையாது, வெண்ணிலா தான் முக்கியம், வெண்ணிலா தான் இவர் லைஃபு மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் நினச்சிட்ருக்காரு போல். நம்ம தான் வந்து இன்னுமே வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம். இவர் வந்து நம்மளை ஏற்றுக்குவார், நம்மளை விட மாட்டார், கைவிட்டுற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து நினச்சிக்க போகிறாங்க. இந்த மாதிரி தான் நடக்க போகுது. கண்டிப்பாக வந்து இனி வரப்போகிற எபிசோடில் வந்து காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு தாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா விஜய் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது காவேரி கிட்ட எதையுமே சொல்லி புரிய வைக்க போகிறதில்ல. காவேரியோட குழப்பம் இன்னுமே தான் பார்த்திங்கன்னா அதிகமாக போயிட்டுருக்கு. விஜயுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓவராக தான் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அதனால் வந்து காவேரி வந்து ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க, அது நல்லாவே தெரியுது. வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.